வணக்கம். Tamil Adiyan UK யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். மார்ச் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். வாடகைக்கு வீடு தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கான அவசரமான முக்கியமான எச்சரிக்கை ஒன்று ஹோம் ஆபீஸிலிருந்து வந்திருக்கிறது. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வெளிநாடுகளுக்கு செய்யப்படுகின்ற உதவிகளை நிறுத்துவதற்கு பிரித்தானிய அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் சம்பந்தமாக ஒரு அறிக்கை ஒன்று உள்ளது, அதனையும் பார்க்க இருக்கின்றோம். சூப்பர் மார்க்கெட்டுகளில் விற்கப்படுகின்ற மீல் டீல் அதனுடன் இணைந்து ஆல்கஹால் குடிபானங்களையும் வழங்குவதற்கு ஒரு சூப்பர் மார்க்கெட் தீர்மானித்திருக்கிறது. இந்த சர்ச்சைக்குரிய தீர்மானம் குறித்து ஒரு செய்தி இருக்கிறது, அதனை விரிவாக பார்க்க இருக்கின்றோம். லண்டனில் லொரியால் மோதப்பட்டு பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார், அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. லண்டன் ஹாக்னி பகுதியில் லொரியால் மோதப்பட்டு பெண் ஒருவர் பரிதாபமான முறையில் உயிரிழந்த சம்பவம் இன்று திங்கட்கிழமை காலை பதினோரு மணியளவில் பதிவாகியுள்ளது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, ஒரு பெண் வந்து வீதியை கடக்க முற்பட்ட வேளையில் வேகமாக வந்த லொரி மோதியதால் அந்த பெண் படுகாயமடைந்து அந்த இடத்திலேயே வந்து உயிரிழந்திருக்கின்றார். இது வந்து ஹக்னி பகுதியில் இருக்கின்ற மிகவும் முக்கியமான தெருவாகிய மரே ஸ்ட்ரீட் என்று சொல்லப்படுற ஒரு தெருவில் வந்து நடந்திருக்கிறது. எனவே லண்டனுக்குள்ள அதுவும் ஹக்னி மாதிரியான ஒரு பரபரப்பான இடத்துல அவ்வளவு வேகமாக எல்லாம் லொரி ஓட முடியாது. ஏனென்று சொன்னால் வேக கட்டுப்பாடுகள் அதிகமாக இருக்கும். அப்படி இருந்த போதிலும் கூட பாதசாரி ஒருவர் மீது லொரியொன்று மோதி இருக்கிறது வந்து எல்லோரையும் வந்து ஆச்சரியப்படுத்தி இருக்கிறது, அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது தான் சொல்லணும். உடனடியாக முதலுதவி படையினரும் போலீசாரும் விரைந்து வந்து காயமடைந்த பெண்ணை காப்பாற்ற முயன்ற போதிலும் கூட அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றார். அத்துடன் இந்த விபத்தை அடுத்து அக்கம் பக்கத்தில் இருந்த ஏராளமான தெருக்கள் மூடப்பட்டுள்ளன. அத்துடன் ஒன்பது வரையான பேருந்து சேவைகள், வெவ்வேறு பேருந்து சேவைகள், ஒன்பது வரையான பேருந்து சேவைகள் வழித்தடம் மாற்றப்பட்டு வேறு திசைக்கு மாற்றப்பட்டுள்ளன. எனவே போலீசார் இது சம்பந்தமாக தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். பிரித்தானிய அரசாங்கம் வெளிநாடுகளுக்கு வழங்குகின்ற நிதி உதவியினை குறைப்பதற்கு முடிவெடுத்திருக்கிறது. நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்கள். ஏற்கனவே அமெரிக்க அரசாங்கம் வந்து யூஎஸ் எய்ட் என்று சொல்லப்படுற அந்த நிதி உதவி திட்டத்தை வந்து நிறுத்தி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பிரித்தானிய அரசாங்கமும் ஏராளமான வெளிநாடுகளுக்கு வழங்குகின்ற நிதி உதவியினை வந்து குறைச்சிருக்குது. ஏனென்று சொன்னால் பிரித்தானிய அரசாங்கம் வந்து பாதுகாப்பு செலவினம் வந்து அதிகம்ன்றதால பாதுகாப்புக்கு காசு ஒதுக்கணுமென்றதுக்காக இந்த வெளிநாட்டு உதவிகளை வந்து குறைச்சிருக்கு தானே. அப்போ அதில் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஆறு பில்லியன் பவுண்ட்ஸ், ஒரு வருஷத்துக்கு ஆறு பில்லியன் பவுண்ட்ஸை வந்து மிச்சம் பிடிச்சு அதை அப்படியே பாதுகாப்புக்கு கொடுக்கணுமென்றதுக்காகத்தான் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டதாக அரசாங்க தரப்பில் வந்து விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகேக்குள்ள ஒரு தரப்பு வந்து கடுமையாக பாதிக்கப்படுமாம். யூகேக்குள்ளேயும் வந்து குறிப்பிட்ட ஒரு தரப்பினர் வந்து கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். அவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அசைலம் சீக்கர்ஸ், அதாவது அகதி தஞ்சம் கோருபவர்கள். உங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அகதி தஞ்சம் கோருபவர்களுக்கு வந்து தற்காலிக வசிப்பிடத்தை வந்து அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அது வந்து பெரும்பாலும் ஹோட்டல்களாக இருக்கும். இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைநகர் லண்டன் உட்பட பல இடங்களில் வந்து ஹோட்டல்களில் வந்து ஏராளமான அகதி தஞ்சம் கோருபவர்கள் வந்து பல வருடக்கணக்காக தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்காக வந்து ஒவ்வொரு வருடமும் பிரித்தானிய அரசாங்கம் ஏராளமான பணத்தை வந்து செலவழிக்குது தானே. இப்போ அதையும் குறைக்கிறதுக்கு அரசாங்கம் முடிவெடுத்திருக்குன்னு சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்குது. இதனால வந்து அவர்கள் பாதிக்கப்படுவார்கள் தான். இருந்த போதிலும் கூட அவர்களுக்கான விசாரணைகள், விசா சம்பந்தமான விசாரணைகளை விரைவாக முடித்துக்கொண்டு முடிந்தவரை அவர்களை ஹோட்டலை விட்டு வெளியேற்றுகின்ற நடவடிக்கையில் அரசாங்கம் ஈடுபட்டிருக்காம். இது சம்பந்தமாக ஒரு புள்ளி விவரம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது ஐசிஏஐ என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு. அது என்ன ஐசிஏஐ என்று கேட்டால் Independent Commission for Aid Impact என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு ஒரு டேட்டா என்று சொல்லியிருக்கேன் என்று சொன்னால், அண்மை காலமாக வந்து அகதி தஞ்சம் கோருபவர்களுக்கு அரசாங்கம் செலவழிக்கிற அந்த காசு வந்து அதிகரித்து கொண்டே போகுதாம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையான இந்த காலப்பகுதியில் பார்த்தா இருபத்தெட்டு சதவீதத்தால அது அதிகரிச்சிருக்காம். அதாவது அகதி தஞ்சம் கோருபவர்களுக்கு பிரித்தானிய அரசாங்கம் செலவழிக்கிற காசு. எனவே அதை வந்து குறைக்கும் போது அதிலேயும் ஏராளமான காசை வந்து சேமிக்க முடியும், மிச்சம் பிடிக்க முடியும் என்று சொல்லி அரசாங்கம் நினைக்குதாம். ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்படியெல்லாம் மிச்சம் பிடிக்கப்படுற சகல நிதியும் வந்து பாதுகாப்பு செலவினங்களுக்காக ஒதுக்கப்படும் மற்றும் யுத்தம் நடக்கின்ற நாடுகளுக்கு, யுத்தம் நடக்கின்ற பகுதிகளுக்கு அந்த நிதி பகிர்ந்தளிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ஒரு வித்தியாசமான தகவல் என்னன்னு சொன்னா, நீங்க எல்லாருமே வந்து சூப்பர் மார்க்கெட்ஸ்ல வந்து மீல் டீல் வாங்கி சாப்பிட்டுருப்பீங்க. ஏதாவது அவசர தேவைக்கு சூப்பர் மார்க்கெட்ஸ்ல வந்து மீல் டீல் வாங்கி சாப்பிட்டுருப்பீங்க. அப்படி மீல் டீல் வாங்கிக்குள்ள அதில் கட்டாயம் ட்ரிங்க்ஸ் இருக்கும். Coca Cola, Coca Cola zero, coconut water, orange juice, இந்த மாதிரி ஏதாவது ட்ரிங்க்ஸுகள் இருக்கும். ஆனால் யூகேல இருக்கிற ஒரு முக்கியமான சூப்பர் மார்க்கெட் இப்போ தன்னுடைய மீல் டீலில் வந்து இந்த ட்ரிங்க்ஸுகளோட பியரையும் சேர்த்துருக்குது. அது எப்படி மீல் டீலில் வந்து பியரை சேர்க்க முடியும்? அது எப்படி சாத்தியமாகும்? உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், நிறைய ஆஃபீஸர்ஸில் வேலை செய்கிற ஆட்கள் வந்து அவசரத்துக்கு வந்து வெளியில் வந்து மீல் டீல் தான் வாங்கி சாப்பிட்றது. அப்போ மீல் டீல் வாங்கி சாப்பிட்டு அதோட பியரையும் குடிச்சிட்டு திருப்பி ஆஃபீஸில் போய் வேலை செய்ய முடியுமா? ஆஃபீஸில் வந்து அதுக்கு அலவுட் இல்லை. அப்போ இது எப்படி சாத்தியமாகும்னு கேட்டால், நான் ஆல்கஹால் பியர் என்று சொல்லி சொல்லப்படுது. அந்த நான் ஆல்கஹால் பியரில் வந்து ஆல்கஹால் இருக்காதாம். அதே நேரம் இதை வந்து ட்ரெடிஷனலாக எப்படி சொல்கிறேன்னு சொன்னால் லஞ்ச் டைம் பியர் என்று சொல்லி, லஞ்ச் டைம் பியர் என்னதான் அதில் ஆல்கஹால் இல்லாட்டியுமே கூட யூகேல இருக்கக்கூடிய சில சில ஆஃபீஸர்ஸில் வந்து அந்த லஞ்ச் டைம் பியர் கூட பேன் பண்ணப்பட்டிருக்கு. அது கூட குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிக்கப்பட்டிருக்கு. இருந்த போதிலும் கூட செயின்ஸ்பரிஸ் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து இப்போ மீல் டீலில் வந்து இந்த ஆல்கஹால் ஃப்ரீ பியரும் வந்து சேர்க்கப்பட்டிருக்காம்.
வாடகைக்கு வீடு எடுக்க நினைப்பவர்கள், வீடு தேடிக்கொண்டிருப்பவர்கள், ஆன்லைனில் வந்து வீடுகள் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அவசர எச்சரிக்கை ஒன்று ஹோம் ஆஃபீஸில் இருந்து வந்திருக்கு. என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு வருஷத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த காலப்பகுதியில் அதிகளவு வீடுகள் வந்து வாடகைக்கு தேடப்படுதுன்னு பார்த்தா, அதாவது ஆட்கள் வந்து எந்த காலப்பகுதியில் வீடு தேடினோம் அதிகளவு வாடகைக்குன்னு சொன்னால் இந்த ஸ்ப்ரிங் காலத்தில் தானாம். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் விண்டர் டைமில் யாருமே வீடு மூவ் பண்ண மாட்டினோம். அதே போல் சம்மர் டைம்லேயும் வந்து வீடு மூவ் பண்ணுவினோம். ஆனால் நிறைய பேர் வந்து ஹாலிடே போகிற பிஸியில் இருக்கிறபடியால் சம்மர் டைமில் பெருசாக மினக்கட மாட்டினோம். அப்போ பொருத்தமான காலப்பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்கிற ஸ்ப்ரிங் காலப்பகுதி, அதாவது மார்ச், ஏப்ரல், மே இந்த மாதிரியான காலப்பகுதிகளில். ஆனால் பிரச்சனை என்னென்னு சொன்னால் இந்த காலப்பகுதிகளில் தான் நாம் அதிகளவு இணைய வழி மோசடிகள் நடக்குதாம்னு சொல்லி Home Office வந்து அவசர எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இளையவர்கள், அதாவது பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி ஒன்பது வயசு வரையான இந்த வயசுல உள்ளவர்கள் தான் அதிக அளவில் வந்து ஏமாந்து போயினமாம். எடுக்கப்பட்ட தரவு ஒன்றின் அடிப்படையில் எழுபத்தி மூன்று சதவீதமான ஆட்கள், அதாவது ஆன்லைனில் வந்து இந்த மாதிரி ஏமாந்து போகிற ஆட்களில் எழுபத்தி மூன்று சதவீதமான ஆட்கள் வந்து இந்த வயசை சேர்ந்தவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. அப்போ இணையதளத்தில் வந்து எப்படி ஏமாத்தினோம்னு சொன்னால் பொய்யான முகவரியை கொடுத்து பொய்யான வீடுகள் எல்லாத்தையும் காட்டி, நீங்கள் ஒரு வீடு ஒன்று பார்க்குறீங்க, அந்த வீடினுடைய படம், அது சம்மந்தமாக இருக்கிற வீடியோக்கள் எல்லாமே வந்து ஒரிஜினல் மாதிரியே இருக்கும், பர்ஃபெக்ட் மாதிரியே இருக்கும். அதில் சொல்லப்பட்டிருக்கிற அட்ரஸை வந்து நீங்கள் கூகுளில் போட்டு தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்ரஸும் சரியாக இருக்கும், எல்லாமே சரியாக இருக்கும். ஆனால் அந்த வீட்டுக்கு நீங்கள் ஒரு அட்வான்ஸ் பே பண்ணீங்களோ அல்லது ஏதாவது காசை கொடுத்து போட்டு அங்கே போய் நேராக பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்காது. எனவே Home Office வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நீங்கள் வீடு வந்து வாடகைக்கு எடுக்கிறதாக இருந்தால் முதல்ல நேராக போய் பாருங்க, அந்த வீட்டு அட்ரஸில் நேராக போய் பாருங்க, உண்மையிலேயே அப்படி ஒரு வீடு இருக்கா, அந்த வீடு வாடகைக்கு போடப்பட்டிருக்கான்ற நேராக போய் பார்த்துட்டு தான் நீங்கள் எந்த ஒரு பேமெண்ட்டும் வந்து கொடுக்கணும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுக்கு முதல் வந்து ஒரு பவுன் கூட நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி Home Office அறிவிச்சிருக்குது. Home Office வந்து ஒரு டேட்டா ஒன்று வெளியிட்டிருக்குது. அந்த டேட்டா வந்து ஹோம் ஆஃபீஸுக்காக எடுத்து கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்எஃப்ஐபி என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு. அது என்ன என்எஃப்ஐபி என்று சொன்னால் National Fraud Intelligence Bureau, National Fraud Intelligence Bureau அவர்கள் வந்து ஒரு டேட்டா ஒன்று எடுத்து கொடுத்திருக்கணும் ஹோம் ஆஃபீஸுக்கு. அந்த டேட்டாவில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், போன வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கிட்டத்தட்ட ஐயாயிரம் கேஸுகள் இது மாதிரி பதிவாகியிருக்காம். ஐயாயிரம் பேர் ஏமாந்திருக்கணும். அதாவது வந்து ஒரு வீட்டை பார்த்து அட்வான்ஸ் எல்லாத்தையும் பே பண்ணி போட்டு நேராக போய் பார்த்துருக்கிறோம், அங்கே வீடு இல்லை. இந்த மாதிரி ஐயாயிரம் பேருக்கு கிட்ட ஏமாந்திருக்கிறோமாம். அவர்கள் இழந்த தொகை எவ்வளோ தெரியுமா? மொத்தம் வந்து ஒன்பது மில்லியன் பவுண்ட்ஸாம். ஒன்பது மில்லியன் பவுண்ட்ஸை வந்து ஐயாயிரம் பேர் இழந்திருக்கிறோம் என்று சொல்லி என்எஃப்ஐபி வெளியிட்டிருக்கிற இந்த டேட்டால வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அதை மேற்கோள் காட்டி Home Office இன்று வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது, வீடு வந்து வாடகைக்கு எடுப்பதற்கு தயவு செய்து அவசரப்படாதீர்கள், நேராக போய் பார்த்துட்டு எல்லாம் கன்ஃபார்ம் ஆன பிறகுதான் நீங்க பே பண்ணணும் என்று சொல்லி Home Office அறிவித்துள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.